மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உயர்வு மனப்பான்மை தேவை. வாழ் அதாவது உயர்வான மனப்பான்மை அடைகிறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைகிறதுங்கிறது வந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்டா நம்ம உயர்வான நிலையை அடைஞ்சிட மாட்டோம். பணத்தையும் அதுக்காக நிறைய பணத்தை தேவையில்ல. ஒரு வாழ்க்கைக்கு தேவையான பணம், எளிமையான வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கணும். அதே மாதிரி வந்து நல்ல மன நல்ல பண்புகளை சேகரிக்கணும். அப்போ தான் உயர்வு மனப்பான்மை பெற முடியும். வெறும் பணத்தால் மட்டுமே நாம் உயர்வான மனப்பான்மை பெற முடியாது. இப்போ பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய மனசெல்லாம் அவ்வளோ வன்முறை நிறைந்ததாகவும் பழி உணர்ச்சி உடையதாகவும் இருக்கும், கேவலமாக இருக்கும். அது நம்ம பார்க்குறோம். அதாவது பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து ஒரு கேவலமான செயல்களெல்லாம் அவங்க செய் செய்வாங்க. அதை நம்ம அப்போ வந்து ஒரு உயர்வான மனப்பான்மையை பெறணும்னா நீ பணக்காரனாக ஆனால் மட்டும் போதாது, நல்ல பண்புகளையும் சேகரிக்கணும். நல்ல ப அதுக்காக பெரிய பணக்காரனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான பணத்தை மட்டும் சம்பாதிச்சா போதும். அப்புறம் நல்ல பண்புகளை சம்பாதிப்பதற்கு நல்ல பண்புகளை சம்பாதிப்பதற்கு நேரம் செலவிட வேண்டும். நல்ல பண்புகளையும் சம்பாதிக்கணும். அப்போ தான் உயர்வு மனப்பான்மையை பெற முடியும். உயர்வு மனப்பான்மை இருந்தால் தான் ஒருத்தரால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒருத்தருடைய மனசு உயர்வாக இருக்கணும், அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெறும் பணத்தால் மட்டுமே உயர்ந்துட்டால் மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம். மகிழ்ச்சியாக வாழ்றதுக்காக தான் உயர்வான நிலையை நோக்கி போகிறாங்க. ஒரு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. பொருளாதாரத்தில் உயர்ந்து விட்டால் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். நல்ல பண்புகளிலும் உயர்வான நிலையை அடைய வேண்டும். அதனால் வந்து நல்ல பண்பு ஒரு ஐம்பது சதவீதம், அப்புறம் வந்து நல்ல பண்பு ஒரு நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒரு பணம் வந்து ஒரு நூறு சதவீதம். இந்த ரெண்டும் சேர்ந்த இரநூறு சதவீதம் தான் ஒரு நீங்கள் ஒரு உயர்வு மனப்பான்மையை அடைவதற்கு உதவி செய்யும். உங்கள்கிட்ட பணமே இல்லை, ஆனால் உயர்வான மனப்பான்மை இருக்குன்னா அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் ம உங்கள் நல்ல மனப்பான்மையை வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு பணம் என்பது தேவையாக இருக்கிறது. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, உயர்வான மனப்பான்மை பெறுவதற்கு நல்ல பண்பு தேவை. அப்போ உறவு முறையில் வந்து உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கிறது தான் நல்ல பண்பு. நீங்கள் யாருக்குமே உண்மையாக இல்லைன்னா உங்கள்கிட்ட நல்ல பண்பே இருக்காது. ஒரு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு உண்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறது வந்து நல்ல பண்போட அடையாளம். ஒரு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் உண்மையாக இருக்கணும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். உண்மையாக இருக்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது, கஷ்டமான விஷயம். கஷ்டமாக இருந்தால் தான் நீங்கள் உயர்வு அடைய முடியும். உயர்வு அடையணும்னா நம்ம கஷ்டப்பட கஷ்டப்படணும். அப்படின்னா உண்மையாக இருக்கிறது ஒரு கஷ்டம், ஒரு கஷ்டமான ஒரு நடைமுறை. ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்கிறது, நண்பர்களிடம் தோ பழகுறவர்களிடம் உண்மையாக இருப்பது கஷ்டமான ஒரு விஷயம். அப்போ கஷ்டமான விஷயத்தை கடைபிடித்தா தான் உண்மையாக உயர்வான நிலையை அடைய முடியும், ஒரு உயர்வு மனப்பான்மையை பெற முடியும். அப்படின்னா ஒரு கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும். ஒரு பாலியல் உறவுகளில் ஒரு காதலன் காதலிக்கு உண்மையாக இருக்கணும், காதலி ஒரு காதலிக்கு காதலன் உண்மையாக இருக்கணும். இப்படி ஒருவருக்கொருவர் உண்மையாக இருப்பதன் மூலம் மட்டும்தான் மனிதர்கள் உயர்வு நிலை அடைய முடியும், உயர்வான மனப்பான்மையை பெற முடியும். உயர்வான மனப்பான்மையை பெற்றால்தான் மனிதர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் பழகுறவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும்.
அப்போது உண்மையாக இருக்கணும். நீ வந்து உண்மையாக இல்லை இல்லைன்னாலே அப்போ மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மனிதர்களுடைய நோக்கம் என்னது? மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறது தான். அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் எதிர்காலத்தில் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒருவருக்கொருவர் உண்மையாக இருந்தே தீர்வார்கள். ஏன்னா இது விதிமுறை. நீ ஒருவருக்கொருவர் உண்மையாக இருந்தால் தான் அவங்க மகிழ்ச்சியாக வாழ முடியும். உண்மையாக இருக்கிறது கஷ்டமான விஷயம். கஷ்டமாக இருந்தால் தான் ஒருத்தரால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். கஷ்டப்பட்டால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். கஷ்டப்பட்டால் தான் உயர்வான நிலையை அடைய முடியும், உயர்வான மனப்பான்மை பெற முடியும். அப்போ கஷ்டங்கிறது எது? ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்கிறது. உண்மையாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்போ அந்த கஷ்டத்தை பட்டால் தான் நீ உயர்வு மனப்பான்மை அடைய முடியும். உயர்வு மனப்பான்மை இருக்கிறவர்களால் மட்டும்தான் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிற. அப்போ எதிர்காலத்தில் மக்கள் வந்து மனிதர்கள் வந்து ஒருவருக்கொருவர் உண்மையாக இருப்பார்கள். எதிர்காலத்தில் மனிதர்களுடைய நோக்கமே என்னது? மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய நோக்கம். ஆனால் அதற்கான வழி தான் தெரியல. மனிதருடைய நோக்கம் மகிழ்ச்சியாக இருப்பது தான். ஆனால் அதற்கான வழி தான் தெரியல. அந்த வழியை தேடி தான் போகிறாங்க. அந்த வழிகளை தான் நான் சொல்கிறேன். என்னை போல் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுபோல் நானும் சொல்கிறேன். ஒருவருக்கொருவர் உண்மையாக இருப்பது தான் மகிழ்ச்சி, உயர்வை அடைவதற்கான, மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிமுறை என்று நான் எனது பங்குக்கு சொல்கிறேன்.